ஹரே கிருஷ்ணா. Dinamalar Anmeegam நேயர்களுக்கு என்னுடைய பரிபூர்ணமான வணக்கங்கள். இந்த முதல் கேள்வி, பகவானை பற்றி பக்தி ஏற்படுவதற்கு சுகத்திலா ஏற்படும் அல்ல துக்கத்திலா ஏற்படும், எது பக்தியில் பகவானிடம் சரணடைவதற்கு எது உகந்தது அப்படின்ற கேள்வி கேட்டிருக்கீங்க. நம்ம யதார்த்தமான வாழ்க்கையில் பார்த்தோம்னா நிறைய மக்கள் மேல்தட்டில் வாழக்கூடிய செல்வந்தர்களாக இருக்கட்டும், அல்ல கீழ்த்தட்டில் வாழக்கூடிய கொஞ்சம் ஏழை மக்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த பௌதிக உலகத்தில் கஷ்டம் இருக்குது. கஷ்டம் இல்லாத நபரே கிடையாது. நீங்கள் பார்க்கலாம், இந்தியாவினுடைய மிக உயர்ந்த செல்வந்தருமா இருந்தாலும் சரி, அல்லது நம்ம ஊரில் வந்து இந்த சாக்கு மூட்டை தூக்கி கொண்டு கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு உழைப்பாளியாக இருந்தாலும் சரி, இரண்டு நபர்களுக்குமே உடல் உபாதைகள், மனசுனால பிரச்சனைகள், அதே மாதிரி வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் வந்து கொண்டு தான் இருக்குது. அது நாம் வந்து பிரித்து பார்க்க முடியாது. செல்வந்தருக்கு கம்மியாக இருக்கின்றது, ஏழை மக்களுக்கு அதிகமாக இருக்கின்றதுன்னு சொல்ல முடியாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்தியாவினுடைய உயர்ந்த செல்வந்தருக்கே அவ்வளவு உடல் உபாதைகள். நாம் இன்னைக்கு நினைச்சு பார்க்குறோம், காலையில் உணவு எடுத்துக்கொள்கிறோம், அவரால் வந்து நினைத்த உணவை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உடல் வாகு இல்லை அவருக்கு. நாம் நினைத்துக்கிற மாதிரி ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை, அதிகமான சொத்து இருக்குது, மிக உயர்ந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்காருன்னு இருந்தால் கூட அவருக்கு நினைத்ததை போல வாழக்கூடிய ஒரு அருள் இல்லை, பகவானுடைய கருணை இல்லை. அப்போ இது சுகத்திலா துக்கத்திலா பகவானை பற்றி நினைக்க தோன்றும்ன்ற கேள்வி எப்படி பார்க்கணும்னா, மனிதனுடைய இயல்பை எப்படி இருக்கு, சுகமாக வாழும்போது சௌகரியங்களாக இருக்கும்போது கடவுளை பற்றி நினைப்பதே இல்லை. இதில் வந்து ஹிந்தியில் கபீர்தாஸ்ன்னு ஒரு பெரிய ஒரு புலவர் இருந்தார். அவர் அடிக்கடி எழுதுவார் என்ன அப்படின்னா, துக்மே சுமீரன் சப்கரேன் சுக்மே கரை ந ஹோய். என்ன சொல்வார்னா, துக்கத்தில் இருக்கும்போது அனைவரும் பகவானை நினைக்கின்றனர், கடவுளே என்னை காப்பாற்று என்று வேண்டுகின்றனர், கடவுளிடம் நமக்கு ஏதாவது அருள் கிடைக்காதா, என்னுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறாதான்ற விஷயத்தில் எப்பொழுதும் ஆர்வமாக இருக்கின்றனர். ஆனால் சௌகரியங்கள் இருக்கும்போதோ, செல்வத்தில் வாழும்போதோ, நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போதோ அனுபவிக்க வேண்டும், நாம வந்து இன்பமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கோமே தவிர கடவுளை பற்றி நினைக்க வேண்டும், கடவுளிடம் நன்றி செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் வருவதில்லையே. நாம் இன்னைக்கு வாழக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அவருடைய கருணையினால் கிடைத்தது. உணவாக இருக்கட்டும், தண்ணீராக இருக்கட்டும், அல்லது காற்றாக இருக்கட்டும். இந்த கொரோனா காலத்தில் பார்த்தோம், காற்றே நமக்கு கிடைக்கல சரியா, ஆக்சிஜன் கொடுத்தப்பட்டது. அப்ப சுவாசத்திற்கு இருக்கக்கூடிய காற்று கூட அவர் தான் கொடுக்கின்றார். நாம் எடுக்கக்கூடிய உணவையும் அவர் தான் விளைய வைக்கின்றார். நமக்கு அனைத்து சௌகரியங்களையும் அவர் தான் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். ஆனாலும் அவருக்கு ஒரு நன்றி செலுத்தக்கூட நமக்கு மனசு வருவதில்லை. இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, எப்படி நாம் வாழணும்ன்ற கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் முதல் ஸ்கந்தம் எட்டாவது அத்தியாயத்தில் குந்தி மகாராணியினுடைய பிரார்த்தனைகள் வருகின்றது. உங்க எல்லாருக்கும் தெரியும் குந்தி மகாராணி யாருன்னு. பஞ்ச பாண்டவர்களுடைய தாய். கிருஷ்ணர் அவருடைய லீலைகளை இங்கே ஆற்றும் போது ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த வரலாறு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய நேரம் வந்து கழித்தது இந்த பாண்டவர்களோட தான். கிருஷ்ண பரமாத்மா பகவானே வந்து சில நபர்களுடன் நிறைய நேரம் கழித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க எவ்வளவு ஒரு பாக்கியசாலிகள், எவ்வளவு அருள் புரிந்தவர்களாக இருக்கட்டும். அதுலேயும் குறிப்பா இந்த குந்தி மகாராணி என்ன வேண்டுகின்றார்கள் என்றால், விபத சந்துத சாஸ்வாத் தத்ர தத்ர ஜெகத்குரு. விபத சந்துத சாஸ்வாத், விபதகனா எப்பொழுதும் எனக்கு துக்கத்தையே கொடுத்திரு கிருஷ்ணான்னு கேட்கிறார் அவர். சாஸ்வாத் தான் எப்பொழுதும், விபதானா துக்கம். எனக்கு வந்து ஒவ்வொரு அடியிலையும் துக்கம் இருக்கட்டும், ஒவ்வொரு அடியிலையும் எனக்கு கஷ்டங்கள் இருக்கட்டும், ஒவ்வொரு அடியிலையும் எனக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கட்டும். அப்ப தத்திர தத்திர ஜெகத்குரு, ஜெகத்குருவே நீ எனக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடு, அந்த மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடு அப்படின்னு யார் வேண்டா? குந்தி மகாராணி கிருஷ்ணரிடம் வேண்டுகின்றார். நம்ம யாராவது அப்படி வேண்டியிருக்கோமா? எப்பொழுது சின்ன ஒரு கஷ்டம் பட்டா கூட கடவுள் எனக்கு அதை செய்யவில்லை, உனக்கு நான் ஏதாவது செய்யட்டுமா, நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கட்டுமா, அல்லது வந்து உங்களுக்கு க கோயிலுக்கு வந்து நான்கு முறை சுத்தட்டுமா, ஏதாவது விரதம் இருக்கட்டுமா, எனக்கு கஷ்டங்கள் எல்லாரும் போகணும்னு வேண்டிக் கொண்டிருக்கோம். அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, எனக்கு சுகங்களே தேவையில்லை, கஷ்டங்களையே கொடு கிருஷ்ணான்னு கேட்கிறான். அப்ப அதுக்கு கடைசி வரி என்ன? பவதம் தர்ஷனம் சாஸ்வாத், உங்களை அப்படியே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தப்படும். உங்களை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு எப்பொழுது ஏற்படுத்தப்படும்? துக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது தான் ஏற்படுத்தப்படும். அதுதான் கிருஷ்ணன் என்ன சொல்றார் பாக பாகவதத்துல, ஹரிஷே தத்தனம் ஷனேர்ன்றார். யார் ஒருத்தன் எனக்கு பக்தனாக மாறிவிட்டானோ அவனுடைய செல்வத்தை, அவனுடைய அனைத்து விதமான சௌகரியங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்துக்கொண்டே இருப்பேன். ஹரிஷே தத்தனம் ஷனேர், ஷனேர்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டே இருப்பேன். ஏன் எடுக்கிறார்? எடுக்க எடுக்க எடுக்கத்தான் நமக்கும் பகவானுக்கும் உள்ள அனோனியம் அதிகமாக இருக்கும், நமக்கும் அவருக்கும் உள்ள பற்று அதிகமாக இருக்கும், நமக்கும் அவருக்கும் உள்ள அன்பு பரிமாற்றம் அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் பகவானை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் ஒரு சிந்தனையும் நமக்கு எப்பொழுதும் ஏற்படும். இப்போ இந்த கேள்விக்கான பதில் என்ன? நாம இன்னைக்கு வாழக்கூடிய விஷயம் சுகத்திலேயே நம்ம ஆர்வம் இருக்கின்றோம், துக்கத்தில் ஆர்வம் இல்லை. சுகத்திலேயே ஆர்வம் இருக்கும்போது கடவுளை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு மனோபாவம் தோன்றுவது மிக கடினம். அப்ப சுகத்திலேயே வாழ வேண்டும் நினைத்தோம் என்றால் நமக்கு கொடுத்த அகம்பீஜ பிரதபிதாகனு பகவத்கீதை சொல்றார். நம்ம எல்லாத்துக்கும் தந்தை அவரே. நாம சாப்பிடக்கூடிய, உண்ணக்கூடிய, உறங்கக்கூடிய எல்லாற்றையும் கொடுத்துக்கின்றார் தம் தந்தை. அந்த தந்தைக்கு என்றைக்காவது நாம் நன்றி செலுத்திருக்கின்றோமா? செலுத்தல. அப்ப குந்தி மகாராணியை போல ஒரு எண்ணம் உள்ள நபர்களாக நாம் மாறுவது ரொம்ப கடினம்தான். யாரால வேண்ட முடியும்? இன்னைக்கு பார்க்கிறோம், கோயிலுக்கு லட்சக்கணக்கான மக்கள் செல்கின்றனர். திருப்பதிக்கா இருக்கட்டும், இங்கே சென்னையா இருக்கட்டும், அது எந்த ஊருக்கு நம்ம கோயிலுக்கும் வராங்க. லட்சக்கணக்கான கோயில்களுக்கு மக்கள் வராங்க. யாராவது ஒரு நபர் கோயிலுக்கு போய் கடவுளே எனக்கு கஷ்டத்தை கொடுன்னு கேட்டுக்க பார்த்துருக்கீங்களா? யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி போகக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தால் அவர்களை சந்திப்பதற்கு நான் ரொம்ப தயாராக இருக்கேன். யாராவது போய் எனக்கு கஷ்டத்தை கொடு கடவுளே, எனக்கு நாளை கஷ்டம் வர வேண்டும் யாராவது கேட்கிறாங்களா? கேட்கறதில்லை.
அப்ப குந்தி மகாராணியை போல ஒரு மனோபாவம் படைப்பதுதான் ஒரு பக்தனுக்கு அழகு, பக்தனுடைய ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். அப்ப அதை போல நாமும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு சுகம் வருகின்றதோ துக்கம் வருகின்றதோ, பகவானினுடைய கருணையினால் இரண்டும் வருகின்றது, அவருடைய கருணையினால் நான் வாழ்கின்றேன் அப்படின்ற மனோபாவத்தை வளர்த்து நாமும் நமது பாதையை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளை நோக்கி இன்பத்திலோ சுகத்திலேயோ பகவானை நோக்கி திரும்ப வேண்டும். அப்படி பகவானை நோக்கி திரும்பும் போது நமது வாழ்க்கையும் திருந்தும். நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இந்த வாழ்க்கையினுடைய குறிக்கோளை அடைவதற்கு அது மிக ஏதுவாக அமையும். அதற்கு இந்த குந்தி மகாராணியினுடைய போதனைகள்லாம் நமக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஹரே கிருஷ்ணா.